பொதுநலவாய அரசு தலைவர்கள் மாநாட்டை முன்னிட்டு எம்டிவி எம்பிசி ஊடக வலையமைப்பு ஏற்பாடு செய்துள்ள வாகன தொடரணியின் இருபத்தி ஐந்தாம் நாள் இன்றாகும். வாகன தொடரணி இன்று வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காமம் நகரை அடைந்தது.
பொதுநலவாய அரசு தலைவர்கள் மாநாட்டை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள வாகன தொடர் அணி இன்று புத்தல நகரிலிருந்து பயணத்தை ஆரம்பித்தது. தெங்கு அபிவிருத்தி மற்றும் தோட்ட அபிவிருத்தி அமைச்சர் ஜகத் புஷ்பகுமார மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் சுமேந்தா ஜி ஜெயசேன ஆகியோரின் தலைமையில் இன்றைய ஆரம்ப நிகழ்வுகள் இடம்பெற்றன.
වේරමණී සික්ඛාපදං සමාදියාමි.
உலக நாடுகளின் தேசிய கொடிகளை ஏந்திய வாகனத்தில் சென்ட் லூசியஸ் ராஜ்யத்தின் தேசிய கொடி ஏற்றப்பட்டதுடன் அந்த நாடு தொடர்பில் மும்மொழிகளிலும் விளக்கம் அளிக்கப்பட்டது.
වර්ෂ එක්දාස් නවසිය හැත්ත නවයේ පෙබරවාරි මස විසි දෙවනි දින මොවුන් ස්වෛරීය නිදහස අත්පත් කරගනු ලබනවා.
கிழக்கு கரீபியன் தீவில் உள்ள சுயாதீன ராஜ்யமான சென்ட் லூசியாவின் தேசிய கொடியை அமைச்சர் ஜகத் புஷ்பகுமார் ஏற்றி வைத்தார்.
දින තිස් දෙකක් ස්ථාන තිස් දෙකේදී
முப்பத்தி இரண்டு நாட்களில் முப்பத்தி இரண்டு இடங்களில் ஐம்பத்தி இரண்டு நாடுகளின் கொடிகளை ஏற்றுகின்றார்கள். எம் டி வி எம் பி சி ஊடக வலையமைப்பு மற்றும் தேசிய இளைஞர் சபைகள் மன்றம் என்பன இணைந்து முன்னெடுக்கும் இந்த வாகன தொடர் அணியை நாம் வரவேற்கின்றோம். பருத்தித்துறையிலிருந்து புத்தல நகரிற்கு வந்தமை தொடர்பில் நாம் மகிழ்ச்சி அடைகிறோம்.
පේදුරු තුටුවේ ඉඳලා අද බුත්තල නගරයට පැමිණි තමුන්නාන්සේලා සියලු දෙනාම ඉතාම ගෞරවයෙන් පිළිගන්නට මේ අවස්ථාවක් කරගන්න.
பின்னர் இன்று இருபத்தைந்தாம் நாள் பயணம் ஆரம்பமானது. புத்தல நகரிலிருந்து கதிர்காமம் வரையிலான இன்றைய பயணத்தின் போதும் வீதியின் இருமரங்கிலும் இருந்த மக்களின் அமுக வரவேற்பு கிடைத்தது.
වන්නේ අපගේ පිනෙන්. ඒ අභිමානේ අප සිරුරේ දිව යන්නේ ලේ බිඳු පුරා. මේ රන්දීපයේ පිපුණු මල් වාගේ අපි සෑම සුවඳයි සදා.
இன்று மதியம் வாகன தொடரணி கதிர்காமம் நகரை அடைந்ததுடன் அம்பலாந்தோட்டை ஊடாக நாளை ஹம்மாந்தோட்டை அடைய உள்ளது.